அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டேஸ்டியான அதோடு சேர்த்து சிம்பிளான ஹோட்டல் ஸ்டைல் chutney recipe ஒன்றை தான் பார்க்க போகிறீங்க. இந்த chutney ரெசிபிக்கு போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கள் என்றால் கண்டிப்பாக மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுருங்கோ. அப்படி என்றால் தான் நான் போகிற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்கோ இந்த ரெசிபிக்கு போய் எப்படி இந்த சட்னியை செய்கிறன்றதை பார்ப்போம். இந்த chutney ரெசிபியை பார்த்தீங்கன்னா மற்ற சட்னிகள் போல் ஹோட்டல் ஸ்டைல் chutney என்றாலும் பல்வேறு விதங்களில் செய்து கொள்ளலாம். வாங்கோ நான் காட்டுற சட்னியை எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். அதுக்கு ஒரு சட்டி ஒன்றை அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் ஓரளவுக்கு கொதித்து வந்ததும் அதுக்குள்ளே 4 உள்ளிப்பற்கள் போட்டுக்கொள்கிறேன். அதையும் போட்ட பிறகு காரத்துக்காக 6 பச்சை மிளகாய்கள் போட்டுக்கொள்கிறேன். அதையும் போட்ட பிறகு அரை தேக்கரண்டி சின்ன சீரகம் போட்டுக்கொள்கிறேன். இது எல்லாத்தையும் போட்ட பிறகு நான் காட்டுற பருவத்துக்கு வதக்கி எடுத்துக்கொள்ளுங்கோ. இந்த chutney ரெசிபியை பார்த்தீங்களா மற்ற சட்னிகள் மாதிரி ஹோட்டல் ஸ்டைல் chutney என்றாலும் நான் ஏற்கனவே சொன்னது போல் பல்வேறு விதங்களில் செய்தெடுத்துக்கொள்ளலாம். அதில் ஒரு விதம்தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வதக்கி எடுத்தது காணும். இதை மெல்லிசாக ஆற விட்டுட்டு மிக்சி ஒன்றில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த மிக்சியில் தாளிச்சதையும் போட்ட பிறகு வேறு என்ன பொருட்களை போடுவோன்றதை பார்ப்போம். இதோடு சேர்த்து அரை கப் பொட்டுக்கடலை, இதோடு சேர்த்து திருவிய அரை கப் தேங்காய்ப்பூ. அரை கப் பொட்டுக்கடலை போட்டிங்களா அரை கப் தேங்காய்ப்பூ தான் போடணும். இதையும் போட்ட பிறகு முக்கால் தேக்கரண்டி உப்பு போட்டுக்கொள்கிறேன். உப்பையும் போட்ட பிறகு சின்ன துண்டு புளி போட்டுக்கொள்கிறேன். இது எல்லாத்தையும் போட்ட பிறகு முதல் தடவை அரைச்செடுக்கும் போது அரை கப் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். நீங்கள் முதல் தடவை அரைச்செடுக்கும் போது அரை கப் தண்ணி விட்டீங்களா இந்த சட்னியை பட்டா அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் 2-3 நிமிஷம் அரைச்சா பிறகு திறந்து பார்த்தீங்கன்னா இப்படி கொரகொரப்பாக இருக்கும். இது சைட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் வடிவாக வலிச்சு விட்டுட்டு மிச்ச தண்ணியை விட்டு எடுத்துக்கொள்ளுவோம். இதை திரும்பவும் அரைச்சி எடுத்துக்கொள்றாக்கு அரை கப் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இதை திருப்பவும் மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அரைச்ச பிறகு திறந்து பார்த்தீங்கன்னா நல்ல பட்டாக அரைஞ்சு வந்திருக்கும் உங்களுக்கு. நான் முதல் காட்டியது போல் நீங்கள் இதை அரைச்செடுக்கும்போது ஒரே தடவையிலேயே ஒரு கப் தண்ணியும் விடாமல் அரை அரை கப்பாக விட்டு அரைச்செடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல பட்டாக அரைஞ்சு வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரைச்ச சட்னியை ஒரு கிண்ணத்துக்குள்ளே மாற்றி போட்டு இந்த அரைச்ச மிக்சிக்குள்ளே ஒரு 1/4 கப் தண்ணி விட்டு அதையும் சிலாவி இந்த சட்னிக்குள்ளே ஊற்றிக்கொள்கிறேன். இந்த சட்னியை பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி பதமாக தான் இருக்கணும். அதோடு சேர்த்து மெல்லிய உரைப்பும் அதே நேரம் பொட்டுக்கடலையும் அரைஞ்சி அந்த அளவுக்கு நல்ல ஒரு சுவையோடு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி பதமாக இருக்கணும். இதை இனி சைட்டில் எடுத்து வச்சுட்டு இதுக்கு தாளித்து ஊற்றி கொள்ளுவோம். அதை எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம் வாங்கும். தாளித்து ஊற்றி எடுத்துக்கொள்றதுக்கு ஒரு சட்டி ஒன்றை அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் ஓரளவுக்கு கொதித்து வந்ததும் இதுக்குள்ள 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கொள்கிறேன். கடுகு போட்டு வெடித்து கொண்டு இருக்கும் போதே இதுக்குள்ள 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு 3 செத்தல் மிளகாய் எடுத்து போட்டுக்கொள்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வெடித்து வதங்கி கொண்டு இருக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலைகள் போட்டுக்கொள்கிறேன். கருவேப்பிலைகளையும் போட்டால் பிறகு நான் காட்டுற பருவத்துக்கு வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இது எல்லாத்தையும் வதக்கி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு 2-3 நிமிஷம்தான் பிடிக்கும். இந்த பருவத்துக்கு வதக்கி எடுத்தீங்களா காணும். இதை இனி என்ன எங்களோட சட்னிக்குள்ள எடுத்து ஊற்றி கொள்ளுவோம். இப்போ என்ன சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் chutney ரெடி. கண்டிப்பாக இதை மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்க. இதை நான் ஏற்கனவே சொன்னது போல் இதை பல்வேறு விதங்களில் செய்து கொள்ளலாம். நான் இன்றைக்கு காட்டின ஹோட்டல் ஸ்டைல் சட்னியை பார்த்தீங்களென்றால் பச்சி, வடை அல்லது ஹோட்டல் ஸ்டைல் கிறிஸ்பி தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். எப்படி அந்த கிறிஸ்பியான ஹோட்டல் ஸ்டைல் தோசை செய்யலாமன்றதை ஏற்கனவே இந்த சேனலில் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவே கண்டிப்பாக அந்த வீடியோவையும் போய் பார்த்துக்கொள்ளுங்க. இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறந்துடாமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அதே நேரம் மற்றவைக்கும் பகிர்ந்து விடுங்க. இன்னொரு நல்ல ரெசிபியோடு சந்திக்கிறேன்.